இன்றைக்கி நாம மூக்கடலை சாதம் பார்க்கலாம். அதாவது கொண்டக்கடலை. அதுக்கு நீங்கள் அரை கிலோ அரிசினா இரநூறு கிராம் மூக்கடலை எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். தேங்காய் பால் அரை மூடி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது மிக்சி ஜாரில் தக்காளி மூணு எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி, ஒரு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, சோம்பு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நாம குக்கர் வச்சாச்சு. இதுக்கு நான்வெஜ்ஜுக்கு செய்யக்கூடிய எல்லா மசாலா பொருட்களும் சேர்த்துட்டோம். இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா கலவை, இப்போ நம்ம சேர்த்துட்டோம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள் வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்குவோம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா இது கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா தேங்காய் பால், அதை நம்ம கலந்துடலாம். அதாவது மூணு டம்ளர் ரைஸ்னால் ஆறு டம்ளர் நீங்கள் ஊற்றிக்கலாம். அந்த அரிசிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா அரிசியும் மூக்கல்லையும் அதை சேர்த்துடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். நம்ம சாதம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி இதே மெத்தடில் இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான ஒரு சாதம் உங்களுக்கு கிடைக்கும்.